ஐயோ, இந்த அக்கா தருமான்னு தெரியலையே. சரி, கேட்டு பார்ப்போம். ஏக்கோ, இதுல நல்ல முட்டையா கொடுக்கா, வந்து காசு தரேன்.
ஏப்பா, வரையில காசு எடுத்து வந்திருக்கலாம்ல.
ஆனா அதை ஏக்கா கேட்கிற? என் ஓனர் போட்டு படுத்தி எடுக்கிறாக்கா. நல்ல முட்டையா இருந்தானே காசு தருவாளா. இன்னொரு முட்டையை வைக்கா.
சரி தம்பி, இந்த அதுல ரெண்டு முட்டை இருக்கு. வரும்போது சீக்கிரமா காசு கொண்டாந்து கொடுப்பா.
ஏக்கா, அதெல்லாம் தம்பி கன் மாதிரி காசு கொண்டு வருவேன், நீ கவலையே படாத. ஆனா அவ தான் என்ன சொல்ல போறாளோ தெரியல. இதத்தே நாய் போல பொண்ணு வாயன் போல. சரிக்கா, வரேன்க்கா. ஏ ரோசி, வாடி போலாம். அப்பப்பப்பப்பப்பா, என்ன வெயிலு, என்ன வெயிலு! அம்மா ஓனர் அம்மா, இந்த முட்டை நல்ல முட்டையான்னு பார்த்து காசு கொடுத்தீங்கன்னா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவேன்.
அந்த கூடை எடுத்துக்க, அங்கே காசு எடுத்துக்க. நல்ல முட்டை இருந்துச்சு இன்னொரு முட்டையை சேர்த்து வாங்கிட்டு வந்துருவோம்.
எந்த கூட?
அந்த கூடை எடுத்துக்கடா.
இவங்கிட்ட வேலை பார்க்கறதுக்கு சும்மாவே இருந்துடலாம் போல. கொடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வந்துடும் தெரியாம சும்மா சும்மா அலைய விடுறாய் அந்த பொம்பளை.
有人。